ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை தொடர்ந்து கடைசி வரை பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. இதுவரை நமது டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலைன்னா அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கிறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிடுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். வீடியோக்குள் போவதற்கு முன்னாடி Prabhu M YouTube channel சார்பாக அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ பார்த்தீங்கன்னா கிளார்க்கு உட்பட மூன்று விதமான பதவிகளுக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவங்களுக்கும் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவங்களுக்கும் டிகிரி முடித்தவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அருமையான சூப்பரான போஸ்டிங்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு முதல் எனி டிகிரி படித்தவர்கள் வரை விண்ணப்பிக்கிற மாதிரி தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஃபீஸ்லாம் வந்து கிடையாது. இதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்திலிருந்து பார்த்தீங்கன்னா இதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மண்டலத்தில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் நெல் கொள்முதல் செய்யும் பணிக்கு பார்த்தீங்கன்னா பருவகால பட்டியல் எழுத்தர் கிளார்க் போஸ்ட், பருவகால உதவுபவர், பருவகால காவலர் மூன்று விதமான பதவிகளுக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபது அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் பதினெட்டு வயது பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். ஸோ இந்த பதவிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஸோ இந்த பதவிகளுக்கான நேர்காணல் எங்கே வந்து நடைபெற இருக்குதுன்னா, நேர்காணல் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் அமைந்துள்ள தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் மண்டல அலுவலகத்தில் நடைபெற உள்ளதாக சொல்லியிருக்காங்க. ஸோ கொடுத்த போஸ்ட் அனைத்துமே பார்த்தீங்கன்னா முற்றிலும் தற்காலிகமானது. ரைட்டுங்களா? அதுக்கடுத்து ஒவ்வொரு போஸ்டிங்கான அடிப்படை சம்பளம், நேர்காணல் நடைபெறும் நாள் நம்ம பார்க்கலாம். பருவகால பட்டியல் எழுத்தர் அடிப்படை சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் இரண்டாயிரத்து நானூற்று பத்து ப்ளஸ் டிஏ. நேர்காணல் நடைபெறும் நாள் பார்த்தீங்கன்னா ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. பருவகால உதவுபவர் அடிப்படை சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் ரெண்டாயிரத்து முந்நூற்று ஐம்பத்தி ஒன்பது ப்ளஸ் டிஏ. நேர்காணல் நடைபெறும் நாள் பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. அதுக்கடுத்தாக பருவகால காவலர் அடிப்படை சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் ரெண்டாயிரத்து முந்நூற்று ஐம்பத்தி ஒன்பது ப்ளஸ் டிஏ. நேர்காணல் நடைபெறும் நாள் பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. அதுக்கடுத்து நம்ம கல்வி தகுதி பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா பருவகால பட்டியல் எழுத்தர். ஸோ இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்சியில் பாட்டனி, சுவாலஜி, கெமிஸ்ட்ரி, பிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா அக்ரி வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கடுத்தாக பருவகால உதவுபவர். ஸோ இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பருவகால காவலர் பதவிக்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். எட்டாம் வகுப்புக்குமே நீங்கள் எது படித்திருந்தாலும் எலிஜிபிள் தான், ரைட்டுங்களா? அதுக்கடுத்தாக வயது வரம்பு விதிகளுக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் இந்த நேர்காணலில் கலந்து கொள்ளலாம். நேர்காணல் போது பார்த்தீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வச்சிருக்கணும்னு லிஸ்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. கல்வி தகுதிக்கான அசல் சான்று மற்றும் சான்றளிக்கப்பட்ட ஒளி நகல், சாதி சான்று அசல் மற்றும் சான்றளிக்கப்பட்ட ஒளி நகல், பள்ளி அல்லது கல்லூரி மாற்று சான்று மற்றும் சான்றளிக்கப்பட்ட நகல், வேலைவாய்ப்பு அலுவலக அட்டை மற்றும் சான்றளிக்கப்பட்ட நகல், மூன்று மாதத்திற்குள் எடுக்கப்பட்ட பாஸ்போர்ட் அளவு புகைப்பட நகல்கள் மூன்று, இருப்பிட சான்று அசல் மற்றும் சான்றளிக்கப்பட்ட ஒளி நகல், ஆதார் கார்டு அசல் மற்றும் ஒளி நகல். ஸோ இந்த அனைத்துமே பார்த்தீங்கன்னா நேர்காணலின் போது வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பணி நியமன ஆணை தனியே வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. நியமனம் தொடர்பாக தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக மண்டல மேலாளர் திண்டுக்கல் அவர்கள் முடிவே இறுதியானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேர்காணலுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சொந்த செலவு தான் நீங்கள் போயிட்டு அட்டன் பண்ணுற மாரி இருக்கும். அதுக்கடுத்து தேர்வு உறும் நபர்களுக்கு ஆணைகள் தனியே பின்னர் சான்றுரைக்கப்பட்ட அஞ்சலில் அனுப்பி வைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ தேர்வு செய்யப்படும் பருவகால பட்டியல் எழுத்தர், உதவுபவர் மற்றும் காவலர் நியமன ஆணை பெற்ற ஏழு நாட்களுக்குள் பணியில் இணைய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தவறினால் நியமன ஆணை தானாக ரத்தாகிவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்ததொரு வேலைவாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. ஸோ இந்த வீடியோவை மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. மீண்டும் Prabhu M YouTube channel சார்பாக அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.